Welcome to Panju Samayal. வாங்க இப்போ கல்யாண வீட்டு எலும்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அரை கிலோ மட்டன் எலும்பு வாங்கி வச்சு க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எலும்பை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த ரெண்டு எண்ணெயில் சேர்த்தா நல்லாயிருக்குங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் கொஞ்சம் நல்லா வாசமாக நல்லாயிருக்குங்க. நான் கடலெண்ணெய் தாங்க சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை உருகி ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்கங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்கங்க. இது வந்து குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்குறதுக்கு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கோங்க. நான் இப்போ தக்காளி பழம் 2 பெரிய பழமாக எடுத்து நறுக்கி வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விடுங்கங்க, அடி பிடிச்சிடாம. இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்கங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம வந்து தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கணும். அது வந்து குக்கர் மூடியே சும்மா மேலாக எடுத்து வச்சு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் தக்காளி நல்லா சீக்கிரம் வதங்கும். அப்பப்போ மூடி எடுத்து எடுத்து கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுங்கங்க. கிளறி விட்டு நம்ம இப்போ எலும்பு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ எலும்பை சேர்த்துக்கலாமுங்க. எலும்பை சேர்த்து நல்லா கிளறி விடுங்கங்க. எலும்பையுமே நம்ம குக்கர் மூடி போட்டு வெயிட்டு போடாமல் சும்மா மேலே மூடி போட்டு அப்பப்போ எடுத்து கிளறி விட்டு மூடி மூடி வச்சு கிளறி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி பண்ணுங்கள். நமக்கு மட்டனில் தண்ணி இருக்கும், அந்த தண்ணி கொஞ்சம் விடட்டுங்க. விடுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ மூடி எடுத்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்க்கணுங்க. வாங்க சேர்க்கலாம். இது வந்து மட்டன் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம மசாலா வந்து நம்ம குழம்பு எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க சேர்க்கணும். நான் இப்போ அரை கிலோவுக்கு எவ்வளோக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. இது 4 பேர் 5 பேர் சாப்பிடலாமுங்க இந்த குழம்பு. உப்பு மட்டும் பார்த்து சேர்த்து நல்லா கிளறி விடுங்கங்க. அந்த மசாலாலாம் சேர்த்து அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா குக்கர்லேயே போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டு குக்கர் வெயிட் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. நமக்கு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கசகசா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா போடையில் கரம் மசாலா பொடி நம்ம போடலைங்க. அதனால தான் இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் இதில் சேர்த்துருக்கோம். கசகசா அதெல்லாம் பொரியட்டுங்க. 4-5 முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா இது பண்ணுங்க, கிளறி விடுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலர் வர்ற அளவுக்கு இதை நல்லா வறுத்து எடுத்து மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ குக்கரு விசில் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணுங்கள். அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்கங்க. கிளறி பாருங்கள், இந்த மாதிரி இருக்குங்க. நல்லா எலும்பெல்லாம் நல்லா வெந்து நல்லா சாரெலாம் இறங்கி இருக்குங்க, நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்கலாமுங்க. தண்ணி லைட்டாக அந்த மிக்சி சாரில் அலம்பி அதில் ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. வேறு எக்ஸ்ட்ராலாம் நம்ம தண்ணி சேர்க்க வேணாங்க.
பாருங்கள் எப்படி இருக்கணும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு 5 நிமிஷம் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த தண்ணி சேர்த்துட்டு 5 நிமிஷம் வச்சு நல்லா கொதிக்க விடுங்கங்க. சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கங்க. கல்யாண வீட்டு எலும்பு குழம்பு எப்படி இருக்கும்னு செஞ்சு பாருங்கங்க. நல்லா எல்லாம் கொதிக்கட்டுங்க. நம்ம குக்கர்லேயே வேக வச்சிட்டோம்ல, 5 விசில் வச்சு எடுத்துருக்கோம். அதனால் நல்லா வெந்து நல்லா கலண்டுருக்கும், எலும்பெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நம்ம மசாலா அரைச்சி ஊற்றணும்ல, அதுக்காண்டி நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்க விட்டு மல்லித்தழை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, எலும்பு குழம்பு ரெடிங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சாதத்துக்கு மேக்ஸிமம் நம்ம சாதத்துக்கு தான் சாப்பிடுவோம். பரோட்டா கூட சூப்பராக இருக்குங்க, சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், கல்யாண வீட்டு எலும்பு குழம்பு ரெடி. Okay, bye, thank you.